எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தீபாவளி மகிழ்ச்சியான செய்தியை தற்போது நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக ஜிஎஸ்டி போர்ட்டல் இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி திருநாளை வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தற்போது சிபிஐசி நோட்டிபிகேஷன் வரவில்லை. ஆனால் G S T R three B due date for the month of September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸ்டெண்டட் டு இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என தற்போது ஜிஎஸ்டி போர்ட்டலில் மாற்றியுள்ளார்கள். வரவேற்க தகுந்த நல்ல கால நீட்டிப்பு ஆகும். உங்களோடு நேரலையில் இந்த மிக முக்கியமான மகிழ்ச்சியான சந்தோஷமான ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் கால நீட்டிப்பு வழங்கியுள்ள நிதியமைச்சகம் மற்றும் சிபிஐசி மற்றும் ஜிஎஸ்டி போர்ட்டல் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகம் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு தீபாவளியை கொண்டாடுவதற்கு G S T portal, G S T network, Infosys மிக முன்னதாக மூன்று நாட்களுக்கு முன்பே தற்போது மாற்றத்தை ஜிஎஸ்டி போர்ட்டலில் கொண்டு வந்துள்ளார் கொண்டு வந்துள்ளார்கள். அதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. காரணம், இதுவரை இன்னும் அபிஷியல் அதிகாரப்பூர்வமான ஜிஎஸ்டி நோட்டிபிகேஷன் நிதியமைச்சகம் சிபிஐசி இன்னும் வெளியிடவில்லை. இருந்தாலும் ஜிஎஸ்டி போர்ட்டலில் அதிகாரப்பூர்வமாக டியூ டேட் மாற்றப்பட்டுள்ளது. ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தியாகும். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ இதுவரை வணிகர்களுக்கு நல்ல மாற்றத்தை, நல்ல வரவேற்பை, ஜிஎஸ்டி வரி குறைப்பை பொதுமக்களுக்கு தந்தார்கள். அந்த வகையில் நிதியமைச்சகம் தற்போது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி கொண்டாடுவதற்கு நியாயமான கால அவகாசம் ஒரு வாரம் வேண்டும் என கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் ஐசிஏஐ தலைவர் அவர்கள் சிபிஐசி மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். இது சோசியல் மீடியா அனைத்து சமூக வலைதளங்களிலும் நிதியமைச்சகத்திற்கு சென்றது. அதுபோன்ற அனைத்து தனிநபர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் அனைத்து தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கங்கள், வரி ஆலோசகர் சங்கங்கள், அகில இந்திய வணிகர் சங்கங்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று நிதியமைச்சகம் இந்த கால நீட்டிப்பு வழங்கியுள்ளது. உண்மையிலேயே மகிழ்ச்சியான சந்தோஷமான தீபாவளி செய்தியாக இருக்கிறது. இதற்கு உழைத்த அனைத்து பெருமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆக்கப்பூர்வமான கால நீட்டிப்பு வழங்குவது என்பது மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை அனைவருமே பங்கிட்டுக் கொள்வது. ஏனென்றால் வாழ்க்கையில் இது போன்ற சில மகிழ்ச்சியான தருணங்களை அந்த நேரத்தில் நாம் அனுபவிக்க வேண்டும், தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் தான். அதே நேரத்தில் இது போன்ற எதிர்பாராத ஒரு திக்குமுக்காட வைத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜிஎஸ்டி போர்ட்டல் நிதியமைச்சகம் அதிகாரப்பூர்வ நோட்டிபிகேஷன் வரவில்லை என்றாலும் ஜிஎஸ்டி போர்ட்டலில் மாற்றம் செய்துள்ளார்கள். அவை பற்றிய முழுமையான விளக்கத்தை எனது போஸ்டில் அனுப்பியுள்ளேன். டியூ டேட் அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டுள்ளது. இனி கவலை வேண்டாம், நிம்மதியாக வெளியூர் சென்று உங்கள் குடும்பத்தோடு தீபாவளியை கொண்டாடுங்கள். அனைவரும் இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், அனைத்து மாவட்டங்கள், அனைத்து ஊர்களுக்கும் செல்லக்கூடிய அனைத்து பொதுமக்களும் வரி ஆலோசகர்களும் வணிகர்களும் நிம்மதியாக ஜிஎஸ்டி கொண்டாடுங்கள். அதிகபட்ச கால நீட்டிப்பு இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். அதன் பிறகு தினசரி தாமத கட்டணம் ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படும். நில் ரேட்டு வியாபாரம் இல்லை என்றால் இருபது ரூபாய் தாமத கட்டணம் வசூ வசூலிக்கப்படும். முழுமையான விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அதுபோன்று லைக் செய்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். ஜிஎஸ்டி தொடர்பான மற்ற விஷயங்கள் இதோ. உங்கள் அனைவரையும் மீண்டும் நேரலையில் my YouTube channel மூலம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று தீபாவளி கொண்டாட்டத்தினுடைய தொடர்ச்சியாக ஆரம்பித்து வைத்துள்ளார்கள் G S T portal, G S T network. G S T filing return செய்யக்கூடிய தமிழ்நாடு ஜிஎஸ்டி பிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் அகில இந்திய ஜிஎஸ்டி பிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், பட்டய கணக்காளர்கள் ஆகியோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை தற்போது ஏழு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் அனைத்து சமூக ஊடகங்களிலும் G S T R three B return for the month of September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து due date extended up to twenty fifth October two thousand twenty five. இந்த மாதத்திற்கான ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி செப்டம்பர் மாதத்திற்கான ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கு கடைசி தேதி இந்த மாதம் அக்டோபர் இருபதாம் தேதி ஆகும். அது தொடர்ந்து கால நீட்டிப்பு வழங்க வேண்டும். தீபாவளி பண்டிகை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை வருவதால் ஒரு வார கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் ஐசிஏஐ தலைவர் அவர்கள் மாண்புமிகு சிபிஐசி தலைவர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள், ஒரு வார காலம் நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று. தற்போது G S T portal, G S T network, G S T R three B return படிவம் தாக்கல் செய்வதற்கு செப்டம்பர் மாதத்திற்கு ஐந்து நாட்கள் கால அவகாசம் வழங்கி தற்போது ஜிஎஸ்டி போர்ட்டலில் கால நீட்டிப்பு செய்துள்ளார்கள். முழுமையான தகவல், அதா அதாவது அதிகாரப்பூர்வ சிபிஐசி நோட்டிபிகேஷன் அறிவிப்புகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வணிகர்கள் நிம்மதியாக தீபாவளி கொண்டாடுவதற்கு வசதியாக தற்போது ஜிஎஸ்டி போர்ட்டலில் இந்த மாற்றம் என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியான மாற்றமாகும். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ இதுவரை வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஜிஎஸ்டி ரேட் ஆஃப் டாக்ஸ் குறைக்கப்பட்டது. குறிப்பாக ஜிஎஸ்டி பன்னிரண்டு சதவீதம் நீக்கப்பட்டது மற்றும் ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதம் நீக்கப்பட்டது. லக்ஸூரியஸ் கமாடிட்டிஸ் ஆடம்பர பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி விகிதம் முற்றிலும் இருபத்தெட்டு சதவீதம் நீக்கப்பட்டது. அது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுபோன்று தற்போது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி ஃபைலிங், ஜிஎஸ்டி தாக்கல் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், வரித்தொழில் செய்யக்கூடியவர்கள் சந்திக்கக்கூடிய நியாயமான சங்கடங்கள், பிரச்சனைகள், குறிப்பாக சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள், அரசாங்க விடுமுறை நாட்களில் இதுவரை எங்களுக்கு ஓய்வோ நிம்மதியான தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்கான வாய்ப்போ இதுவரை இந்த இத்தனை ஆண்டுகளில் கிடைக்காத ஒரு விஷயம் தற்போது G S T portal, G S T network, Infosys அவர்கள் இந்த ட்ரிப்பு ஒரு மகிழ்ச்சியான தீபாவளி கொண்டாடுவதற்கு வசதியாக ஐந்து நாட்கள் கால நீட்டிப்பு வழங்கி ஜிஎஸ்டி போர்ட்டல், ஜிஎஸ்டி வலைதளத்தில் அனைத்து ஜிஎஸ்டிஎன் கணக்குகள் தாக்கல் செய்யக்கூடிய ஜிஎஸ்டி லாகின் ஐடியில் மாற்றம் கொண்டு வந்துள்ளார்கள். விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என சொல்லியுள்ளார்கள். ஆக இந்த அருமையான மாற்றம் அருமையான முதல் படியாகும். வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் நிம்மதியாக ஜிஎஸ்டி ஃபைலிங் செய்யலாம். அதே போன்று நிம்மதியாக குடும்பத்துடன் தீபாவளி பண்டிகையும் கொண்டாடலாம். ஆக டபுள் ப்ரொமோஷன், டபுள் சந்தோஷம், இரட்டை மகிழ்ச்சி என்ற வகையில் தான் தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி பண்டிகையை ஜிஎஸ்டி நெட்வொர்க் இதுவரை குறைகள் சொன்னோம், நியாயமான ஒரு ஆக்கப்பூர்வமான முதல் படியாக G S T portal, G S T network, Infosys வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிகளுடைய உண்மையான கஷ்டங்களை புரிந்து கொண்டு கால நீட்டிப்பு வழங்கியுள்ளார்கள்.
அந்த வகையில் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஃப்ரெண்ட்லி ரிலேஷன், இணக்கமான ஒரு அணுகுமுறை தான் வேண்டும். இது மேலும் மேலும் எங்களுக்கு பல உத்வேகத்தை தூண்டுகிறது. இனி வரக்கூடிய காலங்களில் தவறுகள் குறையும். இது போன்ற கால அவகாசம் கொடுத்தால் நிம்மதியாக வேலை செய்யலாம். எதுவுமே பதட்ட பதட்டத்தோடு டியூ டேட் டியூ டேட் என்ற அறிகுறியில் வேலை செய்யும் போது தவறுகள் ஏற்படுகிறது. அந்த தவறுகள் என்பது சரி செய்ய முடியாத அளவுக்கு அதிக பொருளாதார இழப்புகளை கொண்டு போய் விடுகிறது. அதுதான் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் கடந்த ஆண்டுகளில் சந்தித்த மிகப்பெரிய சங்கடம், மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை. ஆனால் தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிம்மதியாக நாம் வேலை செய்யலாம். காரணம், மறுபுறம் தொடர் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வணிகர்கள் வியாபாரம் பார்ப்பதால் அவர்களிடம் சென்று கடந்த மாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திற்கான கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்களை வாங்குவதில் சில சங்கடங்கள். ஏனென்றால் அனைத்து ஊர்களிலுமே பேருந்துகள் மற்றும் ரயில்களில் அதிக கூட்டம் காணப்படுகிறது. கடைகளில் துணிமணிகள், ஸ்வீட்ஸ், இனிப்பு பண்டங்கள் போன்றவற்றை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டுவதால் தற்போது ஜிஎஸ்டி சம்பந்தமாக நாம் சென்று பேசுவதற்கோ நேரிலோ அல்லது தொலைபேசியிலோ பேசி தற்போது ஜிஎஸ்டி வேலைகள் செய்வதற்கான எந்த வாய்ப்பே இல்லை. இதை இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஜிஎஸ்டி போர்ட்டல், ஜிஎஸ்டி நெட்வொர்க் ஒரு சுமூகமான கால நீட்டிப்பு வழங்கியுள்ளார்கள். அந்த வகையில் நிதி அமைச்சகத்திற்கும் சிபிஐசிக்கும் ஜிஎஸ்டி போர்ட்டல் மற்றும் இன்ஃபோசிஸ் ஜிஎஸ்டி நெட்வொர்க்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த எட்டு ஆண்டுகளை சந்தித்த பல்வேறு பொருளாதார சிக்கல்கள், பல்வேறு சிக்கலான காலகட்டத்தை தாண்டி ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்கு இந்த கால நீட்டிப்பு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த அந்த வகையில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இன்னும் பெரும்பாலான வணிகர்களிடம் ஜிஎஸ்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திற்கான கொள்முதல் விற்பனைகள் B to B, B to C மற்றும் ஹெச்எஸ்என் சம்மரி போன்றவை வாங்க வேண்டியிருக்கிறது. அவற்றையெல்லாம் பில்களை எல்லாம் கொள்முதல் பில்கள் சரி செய்து ஃபைலிங் செய்து அதன் பிறகு நாம் அவர்களுக்கு உண்டான ஜிஎஸ்டி டாக்ஸ் கட்ட வேண்டிய பல்வேறு வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. ஆகவே இந்த கால நீட்டிப்பு என்பது நியாயமான கால நீட்டிப்பு ஆகும். அந்த வகையில் உடனடியாக ஜிஎஸ்டி போர்ட்டல் அப்டேட் செய்த வகையில் அனைவருக்கும் இந்த செய்தி சென்று சேரும். நிம்மதியாக மகிழ்ச்சியாக அனைவரும் குடும்பத்தோடு தீபாவளி கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.
இந்த நேரலையின் மூலம் உங்கள் அனைவருக்கும் G S T updates, G S T R three B return தாக்கல் செய்யக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கான கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்து நாட்கள் வரும் இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். அதன் பிறகு தினசரி தாமத கட்டணமாக ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படும். G S T late fee late fees per day rupees fifty, C G S T twenty five and S G S T twenty five rupees. ஆகவே தாமத கட்டணத்தை தவிர்த்து அனைவரும் நிதி அமைச்சகம் வழங்கியுள்ள ஐந்து நாட்கள் கால அவகாசத்தில் தங்களது ஜிஎஸ்டி ரிட்டர்ன் படிவங்களை தாக்கல் செய்து அரசாங்கத்திற்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து அனைவரும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக தீபாவளி கொண்டாடுங்கள் என இந்த நேரலின் மூலம் உங்களை இந்த ஜிஎஸ்டி போர்ட்டல் கால நீட்டிப்பு வழங்கியுள்ளதை தெரியப்படுத்திக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, ஜிஎஸ்டி பிராக்டிஷனர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.